நாம எல்லாருமே இதை படிக்கும் போது எல்லாமே சின்ன சின்ன கவிதை தாங்க, ஆனா பெரிய பெரிய அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய கவிதைகளா இருக்கு. இந்த அரூப நர்த்தனம் கவிதை தமிழ் உலகத்திற்கு கிடைத்த மற்றொரு பொக்கிஷம். தொலைவது நல்லது, தொலையும் இடத்தில் ஒரு நதிக்கரை இருந்தால் இன்னும் நல்லது. பறவையின் சாவுக்கு எங்கிருந்தாலும் வந்து விடுகின்றன எறும்புகள். புத்தனை நான் வணங்குவதில்லை, ஆசைகள் துறந்தவன் வரங்களையா வைத்திருக்க போகிறான். கல்லில் பூக்களை செதுக்கி விட்டேன், ஆனால் அதில் வாசத்தை எப்படி செதுக்குவது? என் மீதே சாய்ந்து கொள்கின்றன எனக்கு கிடைத்த நாற்காலிகள். கோ வசந்தகுமார் ஐயா எழுதியிருக்கக்கூடிய அரூப நர்த்தனம் என்ற நூலை தான் இன்னைக்கு நம்மளுடைய தத்துவம் புதிது சேனல்ல நாம விமர்சனம் பண்ண போறோம். இந்த நூல் மிகவும் ஒரு அழகான வடிவமைப்புடன் கூடிய ஒரு நூலாக இருக்கிறது. மிகவும் சிறப்பான கவிஞர், ஒரு தன்மையான மனிதர். இவருடைய புத்தகத்தை அறிமுகம் செய்வதில் நான் ரொம்பவே பெருமைப்படுறேன். கோ வசந்தகுமாரன் ஐயாவை பத்தி சொல்லணும்னா, இவர் தஞ்சை மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரத்தநாடு அருகே உள்ள மண்டலக்கோட்டை கிராமத்தில் பிறந்தவர். இவர் வேதியியல்ல பட்டம் பெற்றவர். முப்பது ஆண்டுகளுக்கு மேல் தமிழ் தமிழ் கவிதையில தனக்குன்னு ஒரு முத்திரையை பதிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. இருநூறுக்கும் மேற்பட்ட கவியரங்களை பங்கேற்றவர். பாலைவனத்து பூக்கள், சொந்த தேசத்து அகதிகள், மனிதன் என்பது புனைப்பெயர், மழையை நனைத்தவள், சதுர பிரபஞ்சம், முறிந்த வானவில் ஆகிய கவிதை தொகுதிகளை வெளியிட்டவர். அதே மாதிரி மனித வள மேம்பாட்டுத் துறையில உதயபாரதி தேசிய விருது ஒரிசா மாநிலம் புவனேஸ்வரத்தில் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி மனிதன் என்பவன் புனைப்பெயர் கவிதை நூலுக்கு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய விருதும் திருப்பூர் தமிழ்ச்சங்க விருதும் இவருக்கு கிடைச்சிருக்கு. மனிதன் என்பது புனைப்பெயர் கவிதை நூல் தாம்பரம் கிறிஸ்துவ கல்லூரியிலும் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்திலும் தமிழ் மாணவர்களுக்கு பாடத்திட்டமாக வைக்கப்பட்டுள்ளது. ஆக இப்படி ஒரு கவிதை உலகத்தினுடைய மூத்த கவிஞர் கோ வசந்தகுமாரன் ஐயா அவர்கள் எழுதியுள்ள இந்த அரூப நர்த்தனம் என்ற புத்தகத்திலிருந்து நாம் இன்றைக்கு கவிதைகளை பார்க்க இருக்கின்றோம். பட்டாம்பூச்சியை துரத்தும் நேரத்தில் இரண்டு பூச்செடிகளை நட்டு வைத்து விடுகிறேன். எப்படி ஒரு எழுதியிருக்காரு பாருங்க. இந்த கவிதையில இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது, ஆசைகளை அழிக்கணும்னு துரத்தனாக்கா நம்மளால முடியாது. ஆனா நாம அமைதியா ஆயிட்டாக்கா ஆசைகள் எல்லாமே நம்மளை விட்டு போயிடும்ன்றதுக்கு இந்த கவிதை ஒரு அற்புதமான உதாரணம். தேநீர் அருந்துவதை பத்தி ஒரு கவிதை சொல்லியிருக்காரு இந்த புத்தகத்துல. முதல் துளியைத்தான் நாம் அருந்துகிறோம், முதல் துளியைத்தான் நாம் அருந்துகிறோம், பிறகு வருகிற எல்லா துளிகளும் நம்மை அருந்த தொடங்கி விடுகின்றன. பா எப்படி இருக்கு பாருங்க. உண்மைதானுங்க. ஒரு தேநீர் குடிக்கும் போது உண்மையிலேயே அதனுடைய சுவையை அறிந்து குடிக்கிறவங்களுக்கு அந்த முதல் துளி படும்போது மட்டும்தான் நாம் அதை குடிக்கிறோன்ற ஃபீலிங் இருக்கும். அதுக்கப்புறம் போக போக பாத்தீங்கன்னாக்கா எல்லா துளிகளும் நம்மை பருகுவது போலதான் இருக்கும். எவ்வளவு உணர்ந்து இந்த கவிதையை எழுதியிருக்காருன்னு பாருங்க. அதே போல இந்த தேநீர் குடிக்கிறதுல இன்னொரு கவிதையை சொல்லியிருக்காரு. தேநீர் பருகுதல் பழக்கம் அல்ல, ஒரு பிரார்த்தனை. தேநீர் பருகுதல் பழக்கம் அல்ல, ஒரு பிரார்த்தனை. பாருங்க, இவருக்கு ஒரு தேநீரை குடிக்கிறது கூட ஒரு பிரார்த்தனை போல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ஒரு நையாண்டி கவிதை. இல்லை என்று சொல்வதை நிறுத்தி கொண்டேன், இல்லை என்று சொல்வதை நிறுத்தி கொண்டேன், கடவுள் ஒருவேளை இருந்து தொலைத்து விட்டால் என்ன செய்வது? எதுக்கும் கொஞ்சம் நம்ம சேஃப்டியா இருந்துக்குவோம்னு சொல்லிட்டு கவிஞர் இந்த மாதிரி எழுதினாரான்னு எனக்கு தெரியல. அழகான நையாண்டி கவிதை. உன் மௌனத்தை கொஞ்சம் கண்டித்து வை, குறை சொல்லிக்கொண்டே இருக்கிறது என்னை. எப்பயுமே பெண்கள் பேசுறதை விட ரொம்ப அமைதியா இருந்தாங்கனாக்கா நம்ம மேல சரியான கோபத்துல இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நேரடியா குறை சொல்ல முடியலனாக்கா பெண்கள் கையாளுற மிகச்சிறந்த ஆயுதம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா மௌனம். அப்ப அந்த மௌனத்தை குறித்து இந்த கவிதையில அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. மனிதர்கள் எப்படி ஒரு சுயநலம் மிக்கவர்களாக இருக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு நல்ல கவிதை எழுதியிருக்காரு. எத்தனை சுயநலம் மிக்கவர்கள் இந்த மனிதர்கள் என்று இந்த கவிதை சொல்லும். பிணத்தின் மீது போர்த்தப்பட்ட பூக்களிலும் தேனெடுக்கின்றன வண்டுகள். பிணத்தின் மீது போர்த்தப்பட்ட பூக்களிலும் தேனெடுக்கின்றன வண்டுகள். ஒரு தனக்கு தேவை அப்படின்னாக்கா அது எங்க இருந்தாலும் சொல்லிட்டு அதை எடுத்துடணும் அப்படின்ற ஒரு மனிதனுடைய மனநிலையை இந்த கவிதை அழகா நம்மளுக்கு பிரதிபலிக்குது. ஒரு அழகான மற்றொரு கவிதை. இறந்தவனின் உயரம் தேவையில்லை, இறந்தவனின் உயரம் தேவையில்லை, நீள அகலம் தெரிந்தால் போதும் சவப்பெட்டி செய்கிறவனுக்கு. ஏன்னா அற்புதமா சொல்லியிருக்காரு பாருங்க. ஒரு சவப்பெட்டி செய்யறவனுக்கு இறந்தவன் எப்பேற்பட்டவன், எப்பேற்பட்ட மாமனிதன் அதெல்லாம் கிடையாது. அவனுக்கு நீள அகலம் தெரிஞ்சா போதும் ஒரு சவப்பெட்டியை செஞ்சு வைக்கணும். இந்த காலமும் அது போலதான். நீங்க எப்படி எவ்வளவு உயர்வா இருந்தீங்க, செல்வந்தனா, பணக்காரனா, ராஜாவா இருந்தீங்களா, எதுவும் தேவையில்லை. இறந்தால் மிஞ்ச போவது நமக்கு எதுவுமே இல்லைன்னு இந்த கவிதை அவ்வளவு அழகாக நமக்கு உணர்த்துது. மனிதன் ரசிக்கிறான் என்று தெரிந்தால் வண்ணத்து பூச்சிகளின் பறத்தலில் இயல்பு இருக்காது. உண்மைதானுங்க. நாம யாரோ ஒருத்தங்க பாக்குறாங்கன்றதுக்காக தானே இவ்வளவு வேஷம் போட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். யாருமே பார்க்கல அப்படின்னும் போது, யாருமே நம்மளை பத்தி கண்டுக்கல என்னும் போது நாம நம்மளுடைய இயல்புல கரெக்டா இருப்போம். அப்ப யார் பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி நாம் நம்மளுடைய இயல்புல இருக்கணும்னு அர்த்தம். அந்த வண்ணத்து பூச்சி நமக்கு எடுத்துக்காட்டுது அப்படின்றது இந்த கவிதை மிக இயல்பாக நமக்கு உணர்த்துகிறது. தத்துவார்த்தமான கவிதை. வெற்றிடத்தில் ஒன்றுமே இல்லை என்று சொல்லாதே, வெற்றிடத்தில் ஒன்றுமே இல்லை என்று சொல்லாதே, அங்கு வெற்றிடம் இருக்கிறது. நமக்கு தெரியாத விஷயங்கள் எத்தனையோ இருக்கு, நாம உணராத விஷயங்கள் எத்தனையோ இருக்கு. இப்ப இந்த இடத்துல யாருமே இல்லை, எதுவுமே இல்லைன்னு நம்மளால சொல்ல முடியாது. எதுவுமே இல்லாத இடத்துலயும் ஏதோ ஒண்ணு இருக்குதுன்னு நமக்கு தெரியலையே தவிர அந்த இடத்துல ஏதோ ஒண்ணு இருக்குன்னு இந்த கவிதை அழகா சொல்லுது. வெற்றிடத்தில் ஒன்றுமே இல்லை என்று சொல்லாதே, வெற்றிடம் இருக்கிறது. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. அடுத்து ஒரு சமூகத்துக்கு தேவையான ஒரு கவிதை. மரத்தை வெட்டி காகிதம் செய்து கவிதை எழுதுகிறான் மனிதன், காடுகளை காப்பாற்றுவோம் என்று. நாம இப்படிதாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எல்லா விஷயங்களையும் செய்துட்டு ஆனா நம்ம மேல மட்டும் கரைப்படாத மாதிரி நம்மள உத்தமங்க மாதிரி காமிக்கிறதுக்காக ஒரு போர்வையை போத்திக்கிட்டு ஒரு வேஷத்தை போத்திக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த கவிதை மிகவும் ஆழமாக சொல்கிறது. அடுத்து ஒரு கவிதை. நதி வரைந்தேன் எங்கிருந்தோ வந்து சேர்ந்தன மீன்கள். நாமும் நம்மளுடைய வாழ்க்கையில எதையோ ஒண்ணுத்தை சாதிக்கணும், வெற்றியை அடையணும்னு சொல்லிட்டு வெற்றி வெற்றின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா நாம செய்ய வேண்டிய விஷயங்களை சரியா செஞ்சா வெற்றி நம்மை தேடி வரும் என்பதை இந்த கவிதை மிகவும் ஆழமா உணர்த்துது. போல இந்த கவிதை இரண்டு நட்சத்திரங்களுக்கு இடையே உள்ள தூரத்தை இரண்டு நட்சத்திரங்களுக்கு இடையே உள்ள தூரத்தை எளிதில் கடந்து விடுகிறது மின்மினி பூச்சி. பாருங்க, ஒரு ரெண்டு நட்சத்திரம் மேல மின்னிக்கிட்டு இருக்கு, அதுக்கு நடுவுல வர ஒரு மின்மினி பூச்சியும் அதே போல ஒரு நட்சத்திரத்தை போலவே தான் மின்னிக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த ஒரு இரண்டு தொலைவை அது அழகா கடந்து போறத ஒரு கவிதையா சொல்லியிருக்காரு. கடவுளாக பிறந்தேன், பாவம் செய்து பாவம் செய்து மனிதனாகிவிட்டேன். குழந்தையும் கடவுளும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. இந்த கவிதையும் அதைத்தான் நமக்கு உணர்த்துது. நம்ம பிறக்கும் போது தூய்மையான எண்ணங்களோட ஒரு கடவுள் தன்மையோட தான் இருக்கிறோம். ஆனா வளர வளர பொய், களவு, பித்தலாட்டம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு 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 நம்ம மனித மனிதனாயிடுறோம்னு சொல்றாரு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் மனித தன்மையிலிருந்தும் இறங்கி பல மோசமான தன்மைகளை நம்ம சென்று அடைகிறோம் அப்படின்றது தான் உண்மை. புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கவிதை. எதற்காக வாழ்கிறோம் என்பது தெரிந்துவிட்டால் எதற்காக சாகிறோம் என்பதும் தெரிந்துவிடும். கத்தி எடுத்தவன் கத்தியால தான் சாவான்னு சொல்லுவாங்க. அதே போல நம்ம எதற்காக வாழ்கிறோம் என்பது நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம எதனால சாக போகிறோம் என்பதும் நமக்கு தெரியும். சோ நாம் என்ன பாதையை தீர்மானிக்கிறோமோ அதே பாதையில் தான் நமக்கான முடிவும் வந்து சேரும் என்பதை இந்த கவிதை மிகவும் அழகா சொல்லுது. வானத்தை திருடி கொள்ளலாம் என்று பார்க்கிறேன், ஆனால் நட்சத்திரங்கள் விழித்திருக்கின்றன. எப்படி எழுதியிருக்காரு பாருங்க. வானத்தை திருடி கொள்ளலாம் என்று பார்த்தால் நட்சத்திரங்கள் விழித்திருக்கின்றன. கோ.வசந்தகுமாரன் ஐயா எழுதியுள்ள இந்த அரூப நர்த்தனம் நூல் மிக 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 சிறந்த நூல், ஒரு அற்புதமான நூல். நாம எல்லாருமே இதை படிக்கும் போது எல்லாமே சின்ன சின்ன கவிதை தாங்க, ஆனா பெரிய பெரிய அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய கவிதைகளா இருக்கு. படிச்சாக்க அடடா ச்சே, ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு உணர்ச்சி வசப்படுதல் அல்லது ஒரு உணர்வு மயப்படுதல் அல்லது ஒரு புல்லரித்தல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இவருடைய கவிதைகள் ஒரு நாலு வரி தான். ஆனா படிச்சு முடிக்கும் போது அட ஆமால அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்ப, ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய கவிதைகளா இவருடைய கவிதைகள் அமைந்திருக்கின்றன. ஆஹ் ஐயா இன்னும் நீண்ட காலம் வாழ்ந்து நீண்ட தமிழ் சேவை செய்து பல கவிதைகளை படைக்க வேண்டும் என்று என் மனதார எனது ஆசையை கூறுகிறேன். ஆஹ் ஐயாவினுடைய இந்த அரூப நர்த்தனம் கவிதை தமிழ் உலகத்திற்கு கிடைத்த மற்றொரு பொக்கிஷம் என்று கூறி ஆஹ் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கி.கவியரசன். நன்றி.